ஹே காய்ஸ், நீங்கள் இருபதாயிரம் ரூபாக்குள்ள ஒரு நல்ல மொபைல் வாங்கணும் அப்படின்னு தேடி இருந்தீங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சரியான வீடியோ தாங்க. இந்த வீடியோவில் இருபதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் இருக்கிற the best mobile, லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன the best மொபைல்ஸை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஏப்ரல், மே, ஜூனில் கூட மொபைல் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நான் பெஸ்ட்டாக இருக்கிற அஞ்சு ப்ளஸ் மொபைல் ஷேர் பண்ண போகிறேன். இங்கே ஒவ்வொரு கம் கம்பெனி மொபைல்ஸும் தனித்தனியாக ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி அந்த மொபைல் என்ன கேட்டகரியில் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத சொல்லியே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னென்ன மொபைல் என்ன மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு நல்ல சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மொபைல் செலக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக சாஃப்ட்வேர் அது வந்து பியூரான ஆண்ட்ராய்டு இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்கிறது மோட்டோரோலா தாங்க. ஸோ மோட்டோரோலாவில் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இருக்கிற ஒரே ஒரே மொபைல் மோட்டோரோலாவோட ஜி எயிட்டி ஃபோர். ஸோ இந்த மொபைல் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா six point five inches pOLED டிஸ்பிளேயோட கொண்டு வராங்க. Snapdragon six ninety five processor கொடுத்துருக்காங்க. ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, தேர்ட்டி வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட in display finger print sensor கொடுத்து இந்த மொபைலை கொண்டு வராங்க. இந்த மொபைலோட twelve G B two fifty six G B internal memory variant நமக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் அப்படின்ற ப்ரைஸ்லேயே வாங்கிக்க முடியும். ஸோ இதனோட நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா இது ஒரு மோட்டோரோலா மொபைல், ஸ்டாக் ஆண்ட்ராய்டு கிடைக்கும். அதே மாதிரி கம்மி விலையில கிடச்சிருது, டுவெல் ஜிபி ரேம் வேறு கிடச்சிருது. ஆனால் நல்லா இல்லாத விஷயங்கள் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நிறைய இருக்குது. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் Snapdragon six ninety five processor தானா, ரொம்ப பழைய ப்ராசர். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்ல முடியாது. இதை விட பெட்டரான மொபைல்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவது, நம்ம சாஃப்ட்வேருக்காக தான் வாங்குறோம். ஆனால் வந்து மோட்டோரோலாவோட சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. மோட்டோரோலா சாஃப்ட்வேர் அப்டேட் ப்ராப்பராக இல்லை. இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது அந்த பன்னெண்டு ஜிபி ரேம், இந்த ப்ராசருக்கு அந்த பன்னெண்டு ஜிபி ரேம் அப்படின்றது தேவையே இல்லை. ஒரு எட்டு ஜிபி ரேமை கொடுத்துட்டு அந்த ப்ரைஸை கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதுவும் அவங்க பண்ணுறது இல்லை. ஸோ ஓவராலாக ரொம்ப நல்ல மொபைல்னு சொல்ல முடியாது. ஸ்டாக் ஆண்ட்ராய்டோட வேணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த மொபைலை செலக்ட் பண்ண முடியும். உங்கள் லிஸ்ட்டில் அடுத்து வர்றது ஒரு நல்ல கேமரா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைல் செலக்ட் பண்ணலாம். இந்த மொபைல் கேமரா மட்டும் இல்லை, ஓவராலாகவே நிறைய இடங்கள்ல பெட்டராக இருக்குது. அது என்ன மொபைல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரியல்மியோட ரியல்மி டுவெல் ப்ளஸ், அப்படி இல்லைன்னா ரியல்மியோட நார்சோ செவன்டீன் ப்ரோவும் எடுக்கலாம். ரெண்டும் ஒரே மொபைல் தான். ஸோ எந்த மொபைல் விலை கம்மியாக இருக்குது அப்படின்றத பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ரெண்டும் ஒரே மொபைல் தான், ஒரே கம்பெனி தான். ஸோ பிரச்சனை எதுவுமே இல்லை. இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ்னு பார்க்கும்போது இதில் வந்து six point six seven inches AMOLED display, one twenty hertz refresh ரேட்டோட கொடுக்குறாங்க. எங்கேயுமே ஏதாவது ப்ரொடக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ண மாதிரி தெரில. இது தவிர ஐம்பது எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்டில் பதினாறு எம்பி கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, சிக்ஸ்டி செவன் வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், மீடியாடெக்கோட MediaTek Dimensity seven zero five zero அப்படின்ற ப்ராசரோட இந்த மொபைல் வருதுங்க. ஸோ இந்த மொபைலில் eight G B one twenty eight G B variant இருபதாயிரம் ரூபா ப்ரைஸில் நம்மளால் இப்போ வாங்கிட முடியும். சரி, இந்த மொபைலில் என்ன நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேமரா. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் the best camera அப்படின்னே சொல்லிடலாம். ரியல்மி கேமரா எப்பவுமே நல்லா பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் ரொம்ப நல்ல கேமராவோட வந்த ஒரு மொபைலாக இது இருக்குது. ஸோ கேமரா செக்மெண்ட்டில் இவங்க கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பெஸ்ட் கேமரா வேணும் அப்படின்னா இந்த மொபைல் எடுக்கலாம்.
ஓவராலாக பார்க்கும்போதே ஒரு நல்ல display, in display fingerprint sensor இருக்குது, ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் எதுவுமே தராதது கொஞ்சம் யோசிக்க வைக்கிற வகையில் இருக்குது. இது தவிர அந்த Snapdragon seven zero five zero நல்ல ப்ராசர் தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இதை விட பெட்டரான ப்ராசர் அடுத்தடுத்து நம்ம லிஸ்ட்லேயே இருக்குதுங்க. ஸோ அதனால் பர்ஃபார்மன்ஸை இன்னும் பெட்டராக்கி கொடுத்துருக்கலாம். இதுதாங்க எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு தோணுன விஷயம். ஸோ ஒரு நல்ல கேமரா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டில் பெஸ்ட் மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற மொபைல் ஒன்று இருக்குங்க. ஸோ அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்கோவோட Poco X six. Poco X சிக்ஸை நீங்கள் ஓவரால் the best mobile அப்படின்னு கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இந்த மொபைல் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மொபைலில் six point six seven inches AMOLED one twenty hertz display கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டென் பிட் பேனல் கொடுத்துருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷனோட வருது. ஸோ ஹையான ரெசல்யூஷன் கொடுத்து ஒரு நல்ல ரிஃப்ரெஷ் ரேட் கொடுத்து கூடவே Corning Gorilla Glass Victus production கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ரொடக்ஷன்லாம் எந்த மொபைலும் கொடுக்கறது இல்லைங்க. ஸோ அதனால ஒரு தரமான டிஸ்பிளே. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஸ்பிளேக்கு டால்பி விஷன் சப்போர்ட்டும் இருக்குது. இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது இந்த மொபைலில் Snapdragon seven S Gen two அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஃபோர் எம்பிக்கான ட்ரிபிள் கேமரா, ஃப்ரண்ட்டில் பதினாறு எம்பி கேமரா, ஐயாயிரத்தி நூறு எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தேழு வாட்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இது eight G B two fifty six G B internal memory variant. இப்போ இருபதாயிரம் ரூபான்னு செல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து கார்டெலாம் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கம்மி பண்ண முடியும். இது வந்து லான்ச் ஆனப்போ இருபத்தோராயிரம் ரூபான்னு லான்ச் ஆச்சுங்க. ஸோ இப்போ இருபதாயிரம் ரூபாய்க்கு இந்த மொபைல் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு two fifty six G B internal memory variant கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Corning Gorilla Glass Victus Victus protection கிடச்சிருது. அந்த கேமராவுமே ஓரளவுக்கு ஆவரேஜாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய கேமராவாக இருக்குது. இது தவிர அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே கிடச்சிருதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பெஸ்ட் மல்டிமீடியா எக்ஸ்பீரியன்ஸ் இது கொடுக்கும். ஏன் சொல்கிறேன்னா ஒரு நல்ல டிஸ்பிளே, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஷார்ப்பான டிஸ்பிளேயாக இருக்கும், ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் கிடைக்கும். இங்கே டால்பி விஷன், டால்பி அட்மாஸ் மட்டும் இல்லாமல் ஐஆர் சப்போர்ட் இருக்குது. கூடவே உங்களுக்கு என்எஃப்சியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய்க்கு நிறைய எக்ஸ்ட்ராஸ் கொடுத்துருக்க ஒரு மொபைலாக இதை பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாங்க. அடுத்து ஒரு நல்ல கர்வ் டிஸ்பிளே இருக்க மொபைல் இருபதாயிரம் ரூபாய் ப்ரைஸ்க்குள்ள அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ரெண்டு மொபைல் செலக்ட் பண்ணேன். ஒன்று வந்து லாவா பிளேஸ், ரியல்மியோட ரியல்மி பி ஒன் ப்ரோ. இந்த ரெண்டு மொபைலும் செலக்ட் பண்ணியிருந்தேன். இந்த லாவா பிளேஸ் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்னு முடிவு பண்ணேன். காரணம் என்னன்னா லாவா தான் கேமரா சுத்தமாக சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் லாவா அப்படின்றது ரொம்ப நம்பத்தகுந்த பிராண்ட் மாதிரி இல்லை அப்படின்றனால. மற்றபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாவா ஒரு நல்ல ப்ராசர், நிறைய எக்ஸ்ட்ராஸ் கொடுத்து ஒரு சூப்பரான மொபைலாக தான் இருக்குது. உங்களுக்கு அந்த கம்பெனி மேலே நம்பிக்கை இருக்குது, பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த மொபைலே வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு லாவா மாதிரி பிராண்ட் போக பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ரியல்மியே போய்க்கோங்க. ரியல்மியோட ரியல்மி பி ஒன் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six point seven inches one twenty eight AMOLED display கொடுத்துருக்காங்க. ஸ்னாப்டிராகனோட சிக்ஸ் ஜென் ஒன் ப்ராசர் இருக்குது. ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு ரெண்டு ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட்கான fast charging support, in display fingerprint sensor கொடுத்து eight G B one twenty eight G B variant இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து கார்டை யூஸ் பண்ணும்போது இருபதாயிரம் ரூபா ப்ரைஸில் வாங்க முடியும் அப்படின்றத அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து ஒரு ஒரு நல்ல ஆஃபராக இருக்கும். கர்வ் டிஸ்பிளே மொபைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தவிர வேறு நல்ல ஆப்ஷன் இல்லை.
ஸோ பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு வேளை மற்ற மொபைல்ஸ், அதாவது இந்த இருபத்தஞ்சாயிரரூபா ப்ரைஸுங்கன்னு இருக்கிற சில மொபைல் சில சமயம் ஆஃபரில் இறங்கி வருங்க. ஸோ அதெல்லாம் நம்மளோட டெலகிராம் சேனலில் ஷேர் பண்ணுறேன். அது வந்து the best ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் டெலகிராமில் இல்லை அப்படின்னா ஆஃபர்ஸ் ஜோன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்றது தான் நம்மளோட டெலகிராம் சேனல். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அல்லது டெலகிராமில் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆஃபர் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த மொபைல்ஸ் ஆஃபரில் வரும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து சீக்கிரமாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி உங்களோட மணியை சேவ் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக சொல்ல போகிறது பெஸ்ட் ஆல்ரவுண்டர், இருக்கிறதுலே தரமான மொபைல். அது அது என்ன மொபைல் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அது ஐக்கூவோட ஐக்கூ ஜி நைன். அல்லது நீங்கள் விவோவில் எடுக்கிறீங்கன்னா விவோவோட விவோ டி த்ரீ எடுக்கலாம். ரெண்டும் ஒரே மொபைல் தான். உங்களோட தேவையை பொறுத்து மா மாற்றிக்கோங்க. இந்த மொபைலில் என்ன நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைலில் ஒரு six point six seven inches AMOLED one twenty hertz refresh rate உள்ள டிஸ்பிளே கொடுக்குறாங்க. Dragon Trail Star two plus அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கதா சொல்லியிருக்காங்க. மீடியாடெக்கோட Dimensity seven two double zero அப்படின்ற ப்ராசர், ஐம்பது எம்பிக்கான டுவெல் கேமரா செட்டப், பதினாறு எம்பி ஃப்ரண்ட் கேமரா, ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தி நாலு வாட்டான fast charging support, eight G B one twenty eight G B variant நமக்கு இருபதாயிரம் ரூபா ப்ரைஸில் கிடைக்குது. இந்த மொபைலையும் under display finger print sensor இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த மொபைலில் நான் செலக்ட் பண்ணதுக்கான காரணம் ஆல்ரவுண்டர்னு சொல்கிறது காரணம் டிஸ்பிளே ஒன் டுவெண்ட்டி ஹெட்ஸில் ஒரு நல்ல ப்ரொடக்ஷனோட கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது processor seven two double zero அப்படின்றது ஒரு நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர், நம்ம பார்த்ததுலேயே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ப்ராசர். ஸோ கேமரா ஐக்கூட கேமரா குறை சொல்கிற மாதிரி இல்லை, கண்டிப்பாக ரியல்மி அளவுக்கு இல்லை அப்படின்னாலுமே அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். மற்றபடி இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் குறை சொல்கிற மாதிரி ஒரு கேமராவாக இருக்காது. கூடவே ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் வித் நல்ல பேட்டரியோட தந்திருக்காங்க. ப்ரைஸிங்குமே நல்லா இருக்குது. நிறைய ஆஃபர்ஸும் இந்த மொபைல்ஸ்க்கு பார்க்க முடியுது. அதனால நான் பெஸ்ட் ஆல்ரவுண்டராக ஐக்கூவோட ஜி சிக்ஸை ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த அஞ்சு மொபைலுமே நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத பொறுத்து இதில் ஒரு மொபைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நான் சொல்லாத கம்பெனி மொபைல்ஸ் கேட்டீங்க அப்படின்னா சாம்சங்கில் எடுக்கிறீங்கன்னா சாம்சங் எம் தேர்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு மொபைல் இருக்குது. லாவா நான் சொன்ன மாதிரி லாவா பிளேஸ் கர்வ் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ரெட்மி மொபைல்ஸ் தக்கா கொட்டி கட்டி பறந்தவங்க இப்போ க மார்க்கெட்லேயே இல்லாத மாதிரி போயிட்டாங்க. ஸோ ரெட்மி அப்படின்னு பார்க்கும்போது ரெட்மி நோட் தேர்ட்டின் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது தவிர உங்களுக்கு ஏதாவது நல்ல மொபைல் இந்த பட்ஜெட்டில் தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. வேறு என்ன பட்ஜெட்டில் வீடியோ பண்ணலாம் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.